Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு ஊரடி பூமியாக வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. நெட்டை குட்டை ரகம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரடி பூமியாகவே வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. காங்கிரீட் ரோட்லேருந்து இறங்கின உடனே அப்படியே நம்ம பூமிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்போடு தான் இருக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரமே ஒரு நல்ல காப்போடவே ஒரு சூப்பராகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இளநியும் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வெட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே லென்த்தாக இருக்கிற மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சைடு இந்த சைடு எங்கேயும் காடு இழுக்காமல் ஒரே லென்த்தாக ஒரே நீளமாக இருக்கிற மாதிரியே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதியோடவே இந்த பூமி இருக்குதுங்க. தண்ணி தேவைக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் போட்டு வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு போர் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மூணு ஏக்கருக்கு அந்த தண்ணியே போதுமான அளவு இருக்கிறதுனால இன்னொரு போரை வந்துட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஹெச்பியில் வந்துட்டு ஒரு சர்வீஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறாங்க. மரம் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வயசில் இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லாம்பள்ளி அப்படிங்கிற ஏரியாவில், அதாவது திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு மூணே கிலோமீட்டர் தூரத்துலேயும், தாராபுரம் பைபாஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துலையுமே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பூமியிலிருந்து இந்த சைடு போனோம்னா ஒரு மூணு கிலோமீட்ரு, இந்த சைடு தாராபுரம் சைடு போகிற மாதிரி இருந்தால் ஒரு நாலே கிலோமீட்டருங்க. அப்படி ஒரு அமைப்போடவே வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.